எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக டிஎன்பிஎஸ்சியில் அறிவியல் பகுதி நேற்று பார்த்த அதோட தொடர்ச்சி வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து திரவங்கள் பகுதியிலேருந்து வினாவிடைகள் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். கொள்கலனின் வடிவம், அளவு, பரப்பு இவற்றை பொறுத்து திரவத்தின் அழுத்தம் மாறுபடுமா அப்படின்னா மாறுபடாது. கொள்கலனின் வடிவம், அளவு, பரப்பு இவற்றை பொறுத்து திரவத்தின் அழுத்தம் மாறுபடுமா? மாறுபடாது. திரவத்தினுள் ஏதேனும் ஒரு புள்ளியின் அழுத்தம் வந்து எப்படி இருக்குன்னா சமமாக இருக்கும். திரவத்தினுள் ஏதேனும் ஒரு புள்ளியின் அழுத்தம் வந்து சமம். காற்றின் அடர்த்தி ஹைட்ரஜன் அடர்த்தியை விட எத்தனை மடங்கு பெரியது? 14 மடங்கு பெரியது. காற்றின் அடர்த்தி ஹைட்ரஜன் அடர்த்தியை விட எத்தனை மடங்கு பெரியது? 14 மடங்கு பெரியது. அடுத்து நீரின் அடர்த்தி 1000 கிலோகிராம் மில்லி பவர் 4. அடுத்து பாலின் தூய்மையை தன்மையை அளவிட உதவும் திரவமானி வந்து பால்மானி. பாலின் தூய்மை தன்மையை அளவிட உதவும் திரவமானி பெயர் வந்து பால்மானி. நீரில் மூழ்கி இருக்கும் ஒரு பொருளின் எடை வந்து எப்படி இருக்குன்னா குறைவாக இருக்கும். நீரில் மூழ்கி இருக்கும் ஒரு பொருளின் எடை எப்படி இருக்கும்? குறைவாக இருக்கும். அழுத்தம் திரவத்தின் எதை பொறுத்து மாறுபடும்? அடர்த்தியை பொறுத்து மாறுபடும். அழுத்தம் திரவத்தின் எதை பொறுத்து மாறுபடும்னா அடர்த்தியை பொறுத்து மாறுபடும். திரவத்தின் ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க அதன் அழுத்தம் அதிகரிக்கும். திரவத்தின் ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க அதன் அழுத்தம் வந்து அதிகரிக்கும். கப்பல் மிதக்கும்போது வெளியேற்றப்படும் நீரின் அளவு கப்பலின் எடைக்கு சமமாக இருக்கும். கப்பல் மிதக்கும்போது வெளியேற்றப்படும் நீரின் அளவு கப்பலின் எடைக்கு சமமாக இருக்கும். ஒழுங்கற்ற பொருளின் பருமனை காண அளவு ஜாடி வந்து தேவையில்லை. ஒழுங்கற்ற பொருளின் பருமனை காண அளவு ஜாடி தேவையான தேவையில்லை. அடுத்து நிலவின் ஈர்ப்பு முடுக்கம் புவி முடுக்கத்தில் எவ்வளவு மடங்கு பங்கு இருக்கும்? நிலவின் ஈர்ப்பு முடுக்கம் புவி முடுக்கத்தில் எவ்வளவு பங்கு இருக்குன்னா 1/6 பங்கு இருக்கும். அடுத்து மிதக்கும் பொருளின் எடை அதிகமானால் பொருள் எதை நோக்கி நகரும்? கீழ் நோக்கி நகரும். மிதக்கும் பொருளின் எடை அதிகமானால் பொருள் எதை நோக்கி நகரும்னா கீழ் நோக்கி நகரும். அழுத்தம் எப்போதும் ஆழத்திற்கு டேஷ் தகவில் இருக்கும். நேர் தகவில் இருக்கும். அழுத்தம் எப்போதும் ஆழத்திற்கு டேஷ் தகவில் இருக்கும். நேர் தகவில் இருக்கும். திரவமானிகளில் பயன்படும் திரவம் எதுனா பாதரசம். திரவமானிகளில் பயன்படும் திரவம் வந்து பாதரசம். பொருள் எப்போது திரவத்தில் மிதக்கும்?
பொருள் எப்போது திரவத்தில் மிதக்கும்? பொருளின் நிறையும் அது இடப்பெயர்ச்சி செய்யும் திரவத்தின் நிறையும் சமமாகும் போது திரவத்தில் மிதக்கும். பொருளின் நிறையும் அது இடப்பெயர்ச்சி செய்யும் திரவத்தின் நிறையும் சமமாகும் போது திரவத்தில் மிதக்கும். ஒரு பொருளானது திரவத்தில் மூழ்கும் பொழுது அப்பொருளின் மீது செயல்படும் விசை மேல் மைய நோக்கு விசையின் பெயர் என்ன? மிதப்பு விசை. ஒரு பொருளானது திரவத்தில் மூழ்கும் பொழுது அப்பொருளின் மீது செயல்படும் விசை மேல் மைய நோக்கு விசையின் பெயர் என்ன அப்படின்னா மிதப்பு விசை. அடுத்து மேல் நோக்கு அமுக்கு விசை மில்லிகிராமுக்கு சமம். அடுத்து திரவங்களின் அடர்த்தி அதிகரிக்கும் போது மேல் நோக்கி விசையும் அதிகரிக்கும். திரவங்களின் அடர்த்தி அதிகரிக்கும் போது மேல் நோக்கி விசையும் அதிகரிக்கும். அடுத்து நாம் தொடர்ச்சியாக நாளைக்கு உணவு ஆதாரங்களை மேம்படுத்துதல் இந்த பகுதியிலேருந்து வினாவிடை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பகுதியில் வினாவிடை பகுதியில் நீங்கள் எல்லாமே படிச்சிருப்பீங்க. உங்களுக்கு ரீசன் பர்பஸ்க்காக தான் போஸ்டிங் பண்ணிகிட்ருக்கேன். இதில் ஏதாவது தவறுதலான பதில்கள் இருந்தால் அதை சுட்டி காட்டினீங்கன்னா மற்றவங்களும் அதை திருத்திக் கொள்ள வாய்ப்பு அவங்களுக்கும் கிடைக்கும். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக சந்திக்கலாம். நன்றி.